அல்லேலூயா, ஸ்தோத்திரம். தேவன் இந்த காலை வேளையிலே நம்மை ஒருவர் முகத்தை ஒருவர் பார்க்க கர்த்தர் கிருபை செய்ததற்காக நன்றி. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க கர்த்தருக்கு நமக்கு அனுகிரகத்தையும் நாளையும் தந்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நமக்கு புதிதாக இருக்கிறது. சங்கீதம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே அவரை துதியுங்கள், யாக்கோபின் சந்ததியாரே நீங்கள் எல்லாரும் அவரை கனம் பண்ணுங்கள், இஸ்ரவேலின் வம்சத்தாரே நீங்கள் எல்லாரும் அவர் பேரில் பயபக்தியாயிருங்கள் என்று சொல்லி பார்ப்போம். இந்த வேளையில கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் யார் என்று சொன்னால் கொஞ்சம் பேர் தான் பயப்படுவாங்க. தங்க வேலை அதிகாரிகளுக்கு பயப்படுவார்கள், ஆனால் மற்ற நபர்களுக்கு பயப்படுகிறத ஆஹ், தேவனுக்கு பயப்படுகிறார்களா என்று சொல்லி நாம் பார்த்தோம், அது குறைவாக இருக்கிறது. அப்போ கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் சும்மா இருக்க மாட்டார்கள். அவரை துதி துதிப்பார்கள், அவரை கனம் பண்ணுவார்கள், தேவனை மகிமைப்படுத்துவார்கள், அவரை புகழ்ந்து பாடுவார்கள், அவர் கிருபையை நினைக்க நினைத்து கொண்டே இருப்பார்கள், அவரை ஸ்தோத்தரித்து கொண்டே இருப்பார்கள், அவரை உயர்த்தி கொண்டே இருப்பார்கள், அவரை கூப்பிட்டு கொண்டே இருப்பார்கள். ஏனென்று சொன்னால் தேவனுக்கு பயந்தவர்கள், என் தேவனால் தான் எல்லாம் கூடும் என்று அவர்கள் நம்பிக்கை கொண்டிருப்பார்கள். ஆகவேதான் சங்கீதம் இருபத்தி ரெண்டு மூன்று சொல்கிறது, இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசம் பண்ணுகிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி நாம் ஆண்டவரே எங்களுக்குள்ளே நீர் வாசமாயிரும், உமக்குள்ளே நாங்கள் பயந்திருக்க எங்களுக்கு உதவி செய்யும் என்று சொல்லி நாம் இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.